بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال إن كنت جئت بآية قال إن إن كنت جئت بآية فأت بها إن كنت من الصادقين. فإذا هي ثعبان مبين ونزع يده فإذا هي بيضاء للنبي قال الملأ من قوم فرعون إن هذا لساحر عليم يريد أن يخرجكم من أرضكم فماذا تأمرون قالوا وأخاه وأرسل في المدائن حاشرين يأتوك بكل ساحر عليم وجاء السحرة فرعون قالوا إن لنا لأجرا إن كنا نحن الغالبين. قال نعم وإنكم لمن المقربين. قالوا يا موسى إما أن تلقي وإما விரட்டப்பட்ட சைத்தானை விட்டும் கொண்டு பாதுகாவல் தேடுகின்றேன் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி துவங்குகின்றேன் அதற்கு ஏதேனும் அத்தாட்சி நீர் கொண்டு வந்திருப்பீராயின் அவ்விஷயத்தில் நீர் உண்மையானவர்களில் உள்ளவராக இருப்பின் அதனை கொண்டு வாரும் பார்க்கலாம் என்று அவன் கூறினார் அப்பொழுது தம் கை தடியை அவர் கீழே போட்டார் உடனே அது தெளிவான பெரிய நிஜ பாம்பாக மாறிவிட்டது மேலும் தம் கையை சட்டை பையிலிருந்து அவர் வெளியை எடுத்தார் உடனே அது பார்ப்பவர்களுக்கு பளிச்சிடும் வெண்மையாக இருந்தது இதனை கண்ணுற்ற உள்ள தலைவர்கள் கூறினார்கள் நிச்சயமாக இவர் நன்று கற்றுத் தேர்ந்த சூனியக்காரர்தான் உங்களுடைய பூமியை விட்டும் உங்களை இவர் வெளியேற்ற நாடுகின்றார் அதற்கு இதனை தடுக்க என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் ஏவுகிறீர்கள் என்று கேட்டான் அதற்கு எதையும் அவசரப்பட்டு செய்துவிடாமல் தாமதப்படுத்துவதற்காக அவருக்கும் அவருடைய சகோதரருக்கும் தவறை கொடுத்து பல நகரங்களுக்கும் சூரியக்காரர்களை கொண்டு வருவோரை அனுப்பி வைப்பீராக என்று அவர்கள் கூறினார்கள் அவ்வாறே சூரியக்காரர்கள் வந்து நாங்கள் வெற்றியாளர்களாக ஆகிவிட்டால் நிச்சயமாக எங்களுக்கு அதற்குரிய கூலி உண்டா என்று கேட்டனர் ஆம் நிச்சயமாக நீங்கள் எனக்கு மிக நெருக்கமானவர்களில் உள்ளவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்று அவன் கூறினான் அப்பொழுது மூசாவே உம் தடியை முதலில் நீர் போடுவீராக அப்பொழுது மூசாவே உம் தடியை முதலில் நீர் போடுகிறீரா அல்லது முதலில் போடுகிறவர்களாக நாங்கள் இருக்கட்டுமா என்று சூனியக்காரர்களான அவர்கள் கேட்டனர்